வணக்கம் வணக்கம் மக்களே. நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா வாரந்தோறும் குன்னத்தூர் நடக்கிற சேவல் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு இந்த பதிவுல பாக்குற பாத்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஒண்ணு என்ன ரேட்டு வருது என்ன இதுன்னு பாத்துடலாம். எடுத்துமே அப்படியே உள்ள வந்தோம்னா ஏன் இது என்ன ரேட்டு வருது? வீடியோ வேண்டாம், கொஸ்டின் எப்படின்றீங்க. சரி ஓகே சரி அப்படியே ரோடு பண்ண வேண்டியதுதானே. பொட்டியோட அந்த கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
வண்டி இருக்கு.
ஏன் இது என்ன ரேட் வருது? கோம்பை, கோம்பை பிரீடு ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடுங்களா?
ஒரிஜினல் நம்மகிட்டே குட்டி போட்டதான் பண்ணையில போயிடும்.
உங்க வீடியோ குட்டி போட்டது.
ஆமா ஆமா.
என்ன ரேட்டு வருது?
நான் ஆண் குட்டி அஞ்சு ரூபா, ஃபீமேல் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஃபீமேல் நாலு ஐநூறு. இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது கரெக்டாக இப்போ முப்பத்தி ஏழு நாள் ஆச்சு. அது தயிர் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டு இருக்கு.
முப்பத்தி தயிர் சாப்பாடு சாப்பிடும்.
ஆமா,
சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் ஃபைனல் நம்ம ரேட்டுக்கு கம்மி தான் சொல்றோம். பண்ணையில எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம். சந்தையை காட்டி கம்மி தான்.
ஆ ஐநூறுரூவா முன்ன பின்ன இருந்தா வாங்கிக்கலாம்.
ஒரு ஐநூறுரூவா முன்ன பண்ண கட்டி கொடுத்துருவோம், அனுசரிச்சு கொடுத்துருவோம்.
சரி ஓகே. அது
இது ராமநாதபுரம் மண்டைங்கண்ணா.
மண்டை, மந்தை மண்டை அப்படிம்பாங்க.
ஆமா, மந்தை நாய்ம்பாங்க, ராமநாதபுரம் மந்தை. ஆமா, எல்லாம் ஆடு மாடெல்லாம் தோட்டத்துல மேய்க்கிறது.
ராமநாதபுரம் பிரீடு. இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சு ரூபா வருங்க ஆண்குட்டி.
ஐயாயிரம் ரூபா ஆண் குட்டி, மேல் டாக்.
ஆமா, நல்லா மேல் டாக் ஹெவி சைஸா வரும், கோம்பையை விட பெருசா வரும்.
இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது கரெக்டா இப்ப நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சுங்க. ஒரு வேக்சின் போட்டாச்சுங்க, வேக்சின் கார்டோட இருக்கு.
வேக்சின் போட்டாச்சா? ஒரு வேக்சின் போட்டாச்சு. இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
நான் இது அது கம்மியா கொடுக்க முடியாதுண்ணா. இது செலவே வேக்சினே ஏழுநூறு ரூபாய்க்கு பண்ணி வச்சிருக்கு.
அது கம்மியா ஆகாது. சரி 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 ஓகே. இந்த மாதிரி பிரீடு வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
எடுத்து எடுத்துக்கலாங்கண்ணா. நம்ம பண்ணைக்கு இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
பண்ணையில வேணாலும் வாங்கிக்கலாம்.
ராஜபாளையம், கோம்பை, சிட்டிப்பாறை, நேட்டிவ் பிரீட்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ நேட்டிவ் பீட்ஸ் எல்லாமே கிடைக்கும்.
ஆமா, திருப்பூர் அங்கேரி வலைங்க.
சரி ஓகே. அப்படியே
Velan pets Gautham, double nine double four six four zero five zero six.
சரி ஓகே.
Okay, நன்றி.
உம்மேரியன் பப்பி. இது எத்தனை நாளான பப்பி குட்டிங்க?
அண்ணா இது முப்பது நாளுங்கண்ணா.
முப்பது நாளான பப்பி. மேலா ஃபீமேலா?
ஃபீமேலுங்கண்ணா.
ஃபீமேல். இன்னைக்கு வந்து எத்தனை பப்பீஸ் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு நாலு பப்பி கொண்டு வந்தேங்கண்ணா.
நாலு. அப்படியே பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா.
இந்த நாலுல எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் இருக்குங்க?
நாலுமே ஃபீமேலுங்கண்ணா.
நாலுமே ஃபீமேல் தான்.
ஆமாம்
என்ன ரேட் காஸ்டிங்க வருது?
அண்ணா, மூணு ஐநூறு வருதுங்கண்ணா.
மூணு ஐநூறு.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
மூணு இரநூறு கொடுத்துருக்கேண்ணா. மூணு இரநூறு கொடுத்தாச்சு.
மூணு இரநூறுனா விலை முடிஞ்சுது.
ஒன்று முடிஞ்சிருக்குங்கண்ணா.
ஒன்று முடிஞ்சுது. இந்த பப்பி தான் விலை முடிச்சிருக்கிறாங்க. நீங்க எங்கிருந்து வரீங்க தம்பி? ஈரோடு. சரி ஓகேம்மா. விலை மூணு ஐநூறுக்கு முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பப்பீஸ் என்னென்ன ப்ரீடு பண்றீங்க?
அண்ணா எல்லாமே இருக்குண்ணா. Dachshund, lab, Doberman, German shepherd எல்லாமே இருக்குங்க.
ஆ எல்லா ப்ரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடும் இருக்கு.
நீங்க எப்படி ஹோம் ப்ரீடரா ஃபார்மா?
இல்லைங்கண்ணா, நம்ம க கடை வச்சிருக்கோம். ஷாப் வச்சிருக்கோம், பெட் ஷாப்பு.
ஷாப் இருக்கு, பெட் ஷாப்பு
ஸோ ஆமாம் ஆமாம், நம்மகிட்ட ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்குங்க. மற்றெல்லாம் வெளியே இருந்து இருக்கு.
மொத்தம் வெளியே இருக்கு. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா இல்லை சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பர் கொடுக்கலாங்க.
சொல்லுங்க.
Eight three double four six one two three three seven.
Three seven. பேருங்க?
ரஞ்சித்துங்க.
ரஞ்சித். சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அந்த மாதிரி பப்பீஸ் தேவைன்னா அவரோட அலைபேசி நான் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கலாம்.
தம்பி வணக்கம்.
வணக்கங்க.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
பொமரியன் டேஷ் கொண்டு வந்திருக்கேங்க.
பொமேரியன் டேஸ் உண்டு.
ஆமாங்க.
இது பொமேரியன் என்ன மினியேச்சரா இல்ல நார்மல் பொமேரியன் தான்?
இல்லைங்க, இது நார்மல் பொமரியன். ஆமாங்க.
மூஞ்சியெல்லாம் பாக்குற நல்லா லட்சணமா இருக்கு.
நல்லா நல்லா கோட்டிங்கோட வருங்க, நல்லா வரும்.
First quality.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட் காஸ்ட் வருதுமா?
நாலு ரூபா வருங்க.
நாலு ரூபா.
ஆமாங்க.
எத்தனை பொமேரியன் குட்டி கொண்டாந்துருக்கீங்க?
நான் ரெண்டு பப்பி கொண்டு வந்திருக்கேன்.
ரெண்டு. ரெண்டுமே மேலு ஃபீமேலுங்களா?
ஃபீமேலுங்க, ஃபீமேல்.
ரெண்டுமே ஃபீமேல் தான். அது என்ன ரேட்மா வரும்?
இது ஒரு மூணு ஐநூறுனா கொடுத்துடலாங்க.
இது மூணு ஐநூறு.
ஆமாங்க.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க?
அதுக்கு எதுக்கு என்னன்னா இது கொஞ்சம் சைஸாக இருக்குது, கொஞ்சம் இதாக இருக்குது, அவ்வளோதான்.
கொஞ்சம் சைஸ் கம்மியா இருக்கு. இது எத்தனை நாளான பப்பீங்க?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாள். அது
அது முப்பத்தி இது அது அதை விட ஒரு நாள் முன்ன பின்ன இருக்கு.
முன்ன பின்ன இருக்கும். சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ, கண்டிப்பாக.
அது போக டேஸ் சவுண்டு எத்தனை பப்பி இருக்கு?
டேஷ் வந்து ஒரு ஆறு பப்பி இருக்குங்க.
ஆறு.
ஆமாங்க.
ஆறு பேர் எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு. எத்தனை நாளான பப்பீஸ்?
இது முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சுங்க.
முப்பத்தி ரெண்டு நாளா இருக்கு. இது என்ன ரேட்டுமா வரும்?
இது நாலு ரூபா வரும்.
நாலு ரூபா வரும். ஆஹ் இதே நார்மல் ஹைட் வெயிட் வரும்.
இல்லைங்க, இல்லை குட்டையும் நல்லா லென்த்தாக வருங்க டேஷ்.
அதான் குட்டையா வர்றது.
ஆமாங்க. ஆமாங்க.
ஆஹ் இது வந்து எத்தனை மேல் எத்தனை ஃபீமேல் வச்சிருக்கு?
இதில் நாலு மேலே ரெண்டு ஃபீமேல் இருக்குங்க. மொத்தம் ஆறு பப்பி இருக்குங்க.
நாலு மேல் ரெண்டு ஃபீமேல்.
ஆமாங்க.
சரி ஓகே. இதுக்கு வேக்சின்லாம் போடுற மாதிரி இருந்ததுன்னா
என்ன என்ன இல்லைங்க, போடணும் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் போடுறோம்.
ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்ல. சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் வேற என்னென்ன பிரீடு பண்றீங்க?
எல்லா பிரீடுமே கிடைக்கும்.
எல்லா பிரீடுமே அவைலபிள் இருக்கு. சரி ஓகே. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Six three eight two four one three five zero nine.
Zero nine. பேரு?
சிவாங்க.
சிவா. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. அது போக பாத்தீங்கன்னா சந்தையில வண்ண மீன்கள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட்னா வரும்? ஒண்ணு அதான் உங்களுதான். என்ன ரேட்னா வரும்?
இது நூற்றம்பது ரூபாங்க.
ஃபைட்ரு நூத்தம்பது ரூபா.
இது நூறுரூவாங்க பீஸ்.
கப்பீஸ் எத்தனை பீஸ் இருக்கு? நான் நூறு ரூபாய்க்கு
நூறுரூவாய்க்கு ஏழு பீஸ்.
ஆறா ஏழுங்களா?
ஏழு இருக்கு.
ஏழு பீஸ் இருக்கு.
ஏழு பீஸ் இருக்கு.
சரி ஓகே. இதெல்லாம் என்ன பிரீட்ல சேருண்ணா? இது ஃபைட்லயே ஃபீமேலுங்களா?
ஃபைட்டு தான். ஆமாங்க.
ஃபீமேலு மேல் தனித்தனியா இருக்கு.
ஆமாங்க.
இதுல லாங் டெயில்ல வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
ஆ, கிடைக்கும்.
லாங் டெயில்ல என்ன ரேட்னா வரும்?
அதில் பையனை பையன்தால இது பண்ணிட்டு இருக்கிறாங்க பையன்.
பையன் தான் பையன் காலேஜ் போயிட்டு அப்படிங்களா? இன்னைக்கு ஆபீஸ் போயிருக்காரு.
ஆ, காலேஜ் இருக்கு. வேலைக்கு போய் ஜாயின் ஆகிட்டேன்.
சரி சரி. இப்போ மீன் வந்து தொட்டியோட வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா பண்ணி தருவீங்களா? அரேஞ்ச் பண்ணி தருவீங்களா?
ஆ ஆ, பண்ணித்தரோம்.
சரி ஓகே. அப்படியே இந்த மாதிரி மீன் எல்லாம் வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
நம்பர் அறுபத்தி மூணுங்க எண்பத்தி ஒன்று எழுநூற்றி எண்பது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. பேருனா?
முருகேசன்.
துரைராஜ். எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
இங்கே மலைப்பாளையம்.
மலைப்பாளையம். சரி ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆ.
ஆஹ் அது போக பாத்தீங்கன்னா சந்தையில ஜெர்மன் செப்பேடு கிராஸ் பிரீடும் கொண்டாந்துருக்காங்க. நிறைய நாய்க்குட்டிகள் வரத்து இருக்கு. ஆஹ் இது என்ன ரேட் வரும்? இந்தா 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 பையன் ஓடிட்டா தெரிச்சுட்டு. இல்ல வாய்ஸ் மட்டும் இல்ல வாய்ஸ் மட்டும் கொடுத்துருங்க.
குட்டியை மட்டும் காமிங்க, குட்டியை மட்டும் காமிங்க.
அண்ணா வணக்கம்.
இல்ல வாய்ஸ் அவங்க நான் கொடுப்பேங்க, அவங்க மாட்டிடுறேன்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆ, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
அவினாசி.
அவினாசி. ஆ, இது வந்து என்ன பிரீட்ல சேரும்?
இது பொம்மேரி.
உமேரியன். உமேரியன்ல இதுக்கு மேல ஃபீமேலுங்க?
மேலுங்க.
மேல். எத்தனை நாளான பப்பி இருக்குங்க?
நாற்பது நாள்.
நாற்பது நாள். ஆ, இதுல எத்தனை பப்பீஸ் அவைலபிள் இருக்குங்க?
இப்போதைக்கு இது ஒன்றா தான் இருக்கு.
ஒண்ணுதான் இருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க?
நாலு ரூபா சொல்லுங்க.
நாலு ரூபா ஃபைனல் ரேட். இது அனுசரிச்சு தருவீங்களா?
அனுசரிச்சு கொடுங்க.
பேசினா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே. இப்போ ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க. இந்த பிரீடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? இதுல பப்பீஸ் கிடைக்குமா?
இப்போதைக்கு கிடைக்காதுங்க.
கிடைக்காது. சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ, சந்திக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
சரி.
ஓகே, அவ்வளோதான்.